ஹலோ உறவுகளே, பிரசாத பை ரெடி ஆயிடுச்சு. மொத்தம் ஐம்பது பிரசாத பை. நம்ம சபரிமலைக்கு போயிட்டு வந்து ஐம்பது பேருக்கு பிரசாதம் கொடுத்து பேக் பண்ணியாச்சு. இதில் ஒரு பத்து, மொத்தம் ஐம்பதும் பத்தும் அறுபது. நாலு கிலோ நேந்திரம் சிப்ஸு எல்லாம் பேக் பண்ணியாச்சு. உங்களுக்கு யார் யாருக்கு பேக்கிங் வேணும்? இப்போ நெய் தான் பார்சல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அபிஷேக நெய் இப்போ எல்லாத்தும் டப்பாவில் ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எல்லா பையிலையும் அபிஷேக நெய்யை வைக்கணும். ஏன் அபிஷேக நெய் ரெடி, அது மட்டும்தான் பேலன்ஸு. பாக்கி வந்து பஞ்சாமிர்தம் எல்லாருக்கும் ஒரு ப அரவணை பாயசம். இங்கே வந்து ஐயப்பன் கோயிலில் பஞ்சாமிர்தம்னு சொல்ல மாட்டாங்க, அரவணை பாயசம். அரவணை பாயசம், அப்பம், நேந்திரம் சிப்ஸு ப்ளஸ் இந்த நெய், இதுதான் எல்லாருக்கும் பிரசாதமாக எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. ஐம்பது பைமா, ஐம்பது இது ப்ளஸ் பத்து, இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல், இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக. பாக்கி எல்லாம் சேம் தான், இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதில் கொஞ்சம் நிறையா இருக்குது, அவ்வளோதான். அறுபது பேக் பண்ணியாச்சு. யார் யாருக்கு வேணும்னு சொல்லுங்கள், உங்களுக்கும் பிரசாதம் அனுப்பிச்சி விட்டுடுறேன். பிரசாதம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுத்தாகணும், அதனால ஒரு ஐம்பது ப்ளஸ் இந்த பக்கம் ஒரு பத்து, அறுபது பிரசாதம் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்கள், அம்மா அப்படியே அனுப்பிச்சி விட்டுடுறேன். அம்மா போனோன்னா நிறைய தாம்மா வாங்கி ஆகணும். ஒரு அறுபது பேருக்கு, நம்ம அறுபது பேர் இதே கம்மி, அறுபது பேர் அண்ணா யார் யார் கேட்குறாங்கன்னு தெரியல. அறுபது பேருக்கு பேக் பண்ணியிருக்கிறேன். இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு பதினஞ்சு பஞ்சாபுரம் பாக்ஸ் இருக்குது. பாக்கி நேந்திரம் சிப்ஸும் ஒரு அரை கிலோக்கு மேலே தான் கா இருக்குது. பாக்கி எல்லாம் காலி, எல்லாத்தையும் இது கட்டியாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் சொன்னால் சொல்லுங்கள், உங்களுக்கும் ப கட்டி கொடுத்துட்றேன். நெய் நெய் தானே இங்கே. இதுதான் சாமி அபிஷேக நெய். இதுதான் முக்கியமாக நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய பொருள். இதுதான் எல்லாருக்குமே ஒரு டப்பா வாங்கிட்டேன். டப்பா வாங்கி இந்த டப்பாவில் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அது ஆறு தேங்காய் அபிஷேக நெய். இது பிடிச்சிருக்குதா? அம்மா பேக் பண்ணுறதெல்லாம் பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க. உங்களுக்கு யார் யாருக்கு வேணும்னு சொல்லுங்கள், அப்படியே நான் அம்மா பார்சல் அனுப்பிச்சிடுறேன்.